மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஆகஸ்ட் மாதம் நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை அதாவது பிற்பகல் மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை நல்ல நேரம். இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம். பொதுவாகவே ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் இதை வந்து ஒரு விஷ காலம் சொல்லுவாங்க, ஒரு பாய்சன் சொல்லக்கூடிய ஒரு கெட்ட நேரம்ன்ற சொல்லுவாங்க. எது ராகு காலமும் ப்ளஸ் வந்து யமகண்டம் இந்த நேரமும். ஸோ இந்த கா நேரத்தில் எந்த ரா எல்லா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இது ஃபஸ்ட் இது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்ன்றது நல்லா ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. யாருக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம்னா அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள், அதாவது விருச்சிக ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானுடன் இணைந்து உள்ளார். கடக ராசியில் சந்திர பகவான் இன்று சஞ்சரிக்கின்றாருங்க. அதாவது பூச நட்சத்திரத்தில் இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உடன் யார் கூட இருக்காங்க பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் புதன் பகவான். ஸோ இது நல்ல ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். சூரியன், புதன் மற்றும் சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் கடகராசியில வீற்றிருக்கின்றார்கள். சிம்மத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெறுகின்றார். இன்றைய தினத்தில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசி பலன்கள், அதுக்கு அடுத்து வருவது இந்த ஜோதிட க தகவல்களை பற்றி ஒரு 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 டைட்டில்ஸ் ஒரு தலைப்பை வச்சு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இன்று வந்து ராசி பலன்களில் பார்க்கும்போது சந்திரனுடைய நிலையை வைத்து தான் பொதுவாக ராசி பலன்களும் இன்றைய கிரக நிலைகளை வைத்து தான் நம்ம ராசி பலன்களை தேர்ந்தெடுத்து ஐ மீன் அதனை பற்றி ஒரு கணக்கெடுத்து நம்ம உருவாக்கி பேச போகிறோங்க. அதாவது முதல் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார் என்று சொல்லலாம். அதாவது அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நிலை வந்து தனஸ்தானத்தில் இருக்காரு. அது உடன் வந்து குரு பகவானும் சேர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நிலை இருக்குல்ல, சந்திரன் எங்க இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது சுகஸ்தானத்துல சந்திரன், சூரியன் மற்றும் புதன் பகவான் மூன்று கிரகங்களும் ஒருமித்து அழகாக அமைந்துள்ளதால் என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த வீடு, வாகனம், இடம், மனை, இந்த கிரயம் பண்ணுவாங்க, பத்திரம், அதுக்கப்புறம் பட்டா வாங்குறது, இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு இன்று ஏதுவான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். அதாவது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ரெடி பண்ணுறதோ, அது ஆவணங்கள் தயாரிப்பது, அதனுடைய இன்ஷியல் சொல்லுவாங்கள்ல, அந்த பேசிக்கான விஷயங்கள் செய்வதற்கு இன்று ஏற்ற நாள். அது மாதிரி உங்களுடைய இடத்துல போயிட்டு சொல்லுவாங்கள்ல, ஃபென்ச் போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபெக்ஸ் போட, அந்த எல்லைகள் போடுவது, அதுக்குண்டான செலவுகள், இது மாதிரியான விஷயங்கள், இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடுவதற்கு ஏற்ற நாளாக உள்ளதுங்க. இன்றைய தினத்தில் அதுவும் தாயாருடைய உடல்நலம் மிக சிறப்பாகவே இருக்கும். ஆட்சி பெறுகின்றார் சந்திரன். அதனால் நிச்சயமாக இன்றைய தினத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய தாயார் மிக அருமையாகவே இருப்பார். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப அதாவது சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேந்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது மிக சிறப்புன்னே சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன், சூரியன் மற்றும் இன்று சந்திரன் ஆட்சி பெறுகின்றார் உபஜயஸ்தானத்தில். ஆதலால் ஓட்டுநர்கள் சொல்லுவாங்களே, வண்டி வாகனம் ஓட்டுநர்கள், டிரைவர்ஸ் லைனில், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிராவல்ஸ் பெரிய அளவில் பிக் ஷாட்டில் இருக்கவங்க, அந்த வாகனம் என்று எடுத்துக்கொண்டாலே சிறிய நபர் முதல் பெரிய கோடீஸ்வரர் வரைக்கும் அந்த வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுவாங்க. அதில் யார் ஓனர், யார் பெரிய அளவில் அப்படின்றது அவங்கவுங்க ஜாதகப்படி அமையும். ஸோ அப்படி பார்க்குறச்ச இன்று வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாகவே இருக்குங்க. அதனால் வந்து இன்னைக்கு அதுக்குண்டான முயற்சிகளை செய்தீர்கள் என்றால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். அது வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம் சொல்லலாம். அல்லது புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், லோன் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில், அதாவது புதன், சூரியன் மற்றும் சந்திர பகவான் இந்த மூன்று கிரகங்களும் இன்று அவங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே தனம் என்றாலும் மிக முக்கியமான ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு கிரகமாவது இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. அதுவும் இன்று அதுவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பதால் நிச்சயமாக பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஆதலால் நிச்சயமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நவீன சாதனங்களை வாங்கி குவிப்பீர்கள். இன்றைய தினத்தில் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். கொஞ்சம் வாக்குவாதங்களை குறைத்து கொண்டால் நல்லதே நடக்கும். இன்று வியாபாரிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை முதலீடு செய்வீர்கள். அதன் வாயிலாக நல்ல ஒரு லாபத்தினை ஈட்டுவீர்கள். அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான். சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருக்கின்றார். உடன் யார் யார் இருக்காங்க அப்படின்னா புதன் மற்றும் சூரிய பகவான் மற்றும் சந்திரன். இந்த மூன்று கிரக கூட்டு சேர்க்கையால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தனஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பகவானும் வீற்றிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறச்ச இந்த பெண்களார் நன்மை சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், எக்ஸ்சேஞ்ச், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்வதற்கு இன்று அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதற்கு உங்களுக்கு தக்க சமயத்தில் பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அவரே ஸ்தானத்தை வெற்றிருக்கிறாருங்க. சூரியன், புதன் மற்றும் சந்திர பகவான் கடகராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். சந்திரனை வைத்துத்தான் நம்ம வந்து கோச்சார பலன்களை எடுத்து சொல்வோம். அந்த வகையிலே உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பதால் நிச்சயமாக ஏதாவது விரயங்கள் இன்று நிகழ வேண்டும். அதற்கு நீங்கள் சுப காரியமாக, அதாவது விபத்துகள், இது மாதிரி சின்ன சின்ன விபத்துகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஆதலால் இன்று கவனமாக இருக்க வேண்டும். சந்திராசிரமம் இல்லை, ஆனால் கிரக நிலைகள் வந்து பெருசாக சூப்பராக இல்லை. அதனால் கூடுமான வரைக்கும் என்ன பண்ணுங்க அப்படின்னா வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இன்றைக்கி அழகாக வீட்லேயே ரெஸ்ட் எடுங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வியாபார உத்திகள் நல்லா சிறப்பாகவே அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமை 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 என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன், அதாவது ஆட்சி பெற்ற சந்திரனுடன் பயணம் செய்வது மிக விசேஷம். அது மட்டுமா, சூரியனும் சந்திரனும் இணைந்து வர உள்ளார்கள். மற்றும் உடன் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச நட்சத்திரம் மற்றும் அந்த எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அருமையாகவே இருக்காருங்க. ஸோ இன்றைய தினத்தில் சந்திரனுடைய நிலைமையும் மிக சிறப்பாக இருப்பதால் இன்று மகி மனதிற்கு மகிழ்வான சில தருணங்களை இன்று நீங்கள் எதிர்கொள்வீர்கள். பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் நல்ல பலிதமாகும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு இந்த நினைவாற்றல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. நீங்கள் வந்து மற்றவர்கள் ஃபோர்ஸ் பண்ணாமலேயே படித்து பட்டம் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு திறமைகள் உள்ளது. கவலை வேண்டாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார் சொல்லலாம். அவருடைய நிலை இங்கே இருக்கு அப்படின்னு பார்க்கறச்ச துலாம் ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக அதாவது சுக்கிரனுடைய நிலை கடகராசியில் தொழிற்ஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார். அதுவும் ஆட்சி பெற்ற சந்திரனுடன் இருப்பது மிக சிறப்புன்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே அவர் வந்து இடம் மாற்றங்களோ அல்லது வந்து சொல்லுவாங்க இல்லையா, சில விஷயங்கள் மாற்றங்களை செய்வார்கள் உங்களுடைய தொழிலையோ அல்லது வந்து சில கட்சி மாற்றங்கள் கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு வந்து சில மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. உங்கள் ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் இந்த ஆர்டர் படி பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அதாவது பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த அதிபதியாக செவ்வாய் பகவான் மிக அருமையான கோணத்தில், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்று செவ்வாய் மேஷ ராசியில் அது சமசப்தம ராசியில் இருக்கிறதுனால் நிச்சயமாக உங்களுக்கு பணவரவுக்கு பங்கம் இல்லை என்று சொல்லலாம். பண பற்றாக்குறை இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு முயற்சிகளும் உங்களுக்கு கிடைக்காத நல்ல ஒரு ஒரு செய்தியும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உள்ளார். ஆனால் அது பாப கிரகமாக இருந்தால் இன்னும் சூப்பர்னே சொல்லலாம். ஆனால் இது இங்கே என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இது சுபகிரகமாக மாறிவிட்டதனால் நிச்சயமாக உங்களுக்கு பொதுவாகவே கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஏன்னா அந்த சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது, அடிப்படையாகவே சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் இன்னசென்ட்னே சொல்லலாம். ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவீங்க, செய்வீங்க. இன்று வந்து பயணங்கள் இருக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நற்செய்திகள் வந்து சேரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் ஆட்சி புரிகின்றார் தனஸ்தானத்தில். இன்றைய தினத்தில் உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயுடன் இருக்கிறனால குரு மங்கள யோகத்துடன் வீற்றிருக்கின்றார். இன்று சந்திர சமசப்தமஸ்தானத்திலையும் இருக்கார். இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களோட நண்பர்களால் ஆதரவு, நண்பர்கள் பழைய நண்பர்கள் விரும்பி வந்து பேசுதல், பிரிந்திருந்த நண்பர்கள் சேரக்கூடிய ஒரு நிலை, இரு இரண்டு நண்பர்களும் கை கோர்த்து பழகக்கூடிய ஒரு நிலையாக உள்ளது. அதாவது இன்று வந்து க தம்பதி தம்பதிகளும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களும் சரி, ஒருவருக்கு ஒருவர் வந்து அனுசரித்து செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இந்த சந்திரன், சூரியன் மற்றும் புதன் பகவான் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கண்கூடா பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றதால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த பெரிய பெரிய ப்ராஜெக்ட் திட்டங்கள்லாம் வந்து தீட்டுவீர்கள். அது உங்களுக்கு லாங் டேர்ம் ப்ரா ப்ராஜெக்டாக அமையும். அது உங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடைசி ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானுடைய நிலை வந்து மிக அருமைன்னே சொல்லலாம். நிச்சயமாக காதல் கண் சிமிட்டும் சொல்லலாம். அல்லது வந்து ஏற்ற துணைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது சில காலமாக சில நபரை நீங்கள் தவறாக நினைச்சிருப்பீங்க. நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு நன்மையை தான் தந்துவிட்டு சென்று சென்றிருப்பார்கள் என்பது பின்புதான் தங்களுக்கு தெரியும். இன்றைய தினத்தில் வந்து பொதுவாகவே தம்பதிகளாக இருந்தால் வெளியிடங்களுக்கு சென்று வருவதால், அதே மாதிரி உடல் உபாதை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சைனஸ், ஆஸ்மா, வீசிங்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இறைவனை பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இன்று நம்ம தொடர்ந்து பேசுவது ஜோதிட கருத்துக்களை பற்றி பேசலாம் வாங்க. இப்போ நம்ம ஜோதிட தகவல் அது மாதிரி ஒரு விஷயத்துல என்ன மாதிரியான ஒரு தலைப்பை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறச்ச, இப்போ என்கிட்ட நிறைய பேர் ஃபோனில் என்ன கேட்குறாங்கன்னா, மேடம் மேடம் என்னென்னா நீங்கள் நீங்கள் ஜோசியம் பார்க்குறீங்களா ஜாதகம் அது உண்மையா, இல்லைன்னா வந்து நிறையா விதங்களில் ஜோசியம்லாம் பார்க்குறாங்க. அதாவது எப்படின்னா பீச்லலாம் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கோல் வச்சுட்டு போவாங்கள்ல, அவங்க அவங்க பார்க்கறது கரெக்டாக. அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிலாம் வச்சு எடுக்கிறாங்க இல்லையா, வெளியில் உட்காந்துட்டு சீட்டு எடுப்பா, இந்த கார்டு எடுப்பா, அம்மாவுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்வாங்கள்ல, அது மாதிரி அது உண்மையா? இப்படி கைரேகை இருக்குல்ல அது உண்மையா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெம்மாலஜின்றாங்களே கல்லெல்லாம் வச்சு, அது உண்மையா? மேடம் நாங்கள் எதை தான் நம்புறது அப்படின்வாங்கல்ல, அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய பேருடைய கவலைகளை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இதில் வந்து ஒரு சிலர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, மேடம் நான் ஒரு இருபது வருஷம் முன்னாடி நான் பீச்சில் ஜோசியம் பார்த்தேன், அதன்படி ஒரு அம்மா சொன்னாங்க, அதன்படி நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஒன்று, ஏன்னா எதுவாக இருந்தாலுமே நம்ம தீர ஆராயணும், மேலோட்டமாக அவங்கள மோசம்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இல்லை அதுலேயும் ஒரு சிலர் வந்து கரெக்டாக சொன்னதாக சொல்கிறாங்க என்கிட்ட. அதே கோல் உள்ள ஒரு அம்மா கிட்ட நானே போய் உட்காந்துருக்கேன், அவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல என்னோடய தட்சண வைமான்னு முதல்ல கேட்டுறாங்க. கோல் கோலில் வச்சு பேசுவாங்களே இந்த பீச்லலாம். அப்போ வந்து நம்ம யார் கூடயாவது ஜென்ஸோட போய் உட்காந்தோம்னா என்ன சொல்லுவாங்க, நீங்கள் லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் தான், உங்களுக்கு காதல் திருமணம் நிச்சயமாக கை கூடும். ஏன்னா அந்த நேரத்தில் ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பணம் வாங்குறது ஒரு விஷயம், ஒரு டெக்னிக் மாதிரி.
இல்லை நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ் போட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேண்ட் ஷர்ட்டு அது மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு போ போகும்போது நிச்சயமாக அவங்க வந்து என்ன மாதிரி பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கம்ப்யூட்டர் இன்ஜினியராம்மா, கம்ப்யூட்டர்லாம் வச்சு படிப்பல சம்பாதிக்கிறல அப்படின்வாங்க. அவங்க தோற்றம் வயசு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, தட்சணவைமா உன் பேர் வயசு சொல்லுவாங்க. உன் வயசு வந்து இருபது, இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் சொன்னோன்னா இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும், நிறைய நிச்சயமாக நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. இது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லி அடிப்பாங்கல்ல, கண்டிப்பாக காதலில் வந்து ஃபெயிலியர் ஆகிருப்ப அப்படி பேசுவாங்க. ஆம்பளைங்க கூட வந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த காதல் வந்து உங்களுக்கு ஜெயிக்கும் அப்படியும் பேசுகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வயசு வச்சு மட்டும் இல்லாமல் நீங்கள் தோற்றம், ஆளுடைய அவங்களுடைய ட்ரெஸ் கோடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு புடவை கட்டிகிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் வந்து குரு, நீங்கள் பிறந்த வளர்ந்ததெல்லாம் வெளியே கிராமத்தில் வளர்ந்தீங்க, இப்போ தான் நீங்கள் சிட்டியில் வந்து செட்டில் ஆகிருக்கீங்க, அது வயசு சொல்கிறோம்ல, நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுனா இப்போ உங்களுக்கு ரெண்டாவது குழந்தைக்காக ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெறும் கோல் வச்சுருக்கவங்களே நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா வாங்குறாங்க ஒன்று. அடுத்தது கைரே அந்த இதெல்லாம் இருக்குல்ல, சும்மா கை கைரேகைலாம் உன்னிப்பாக ஒரு லென்ஸ் வச்சுலாம் அவங்க பார்த்து தான் நான் சரித்திரமே இல்லை. சும்மா ஒரு கோலை வந்து கையில் இப்படி வச்சுட்டு அந்த ஜக்கு அந்த அம்மா இந்த அம்மா ஜக்கம்மா ஜக்கம்மான்னு சொல்லிட்டு கூட ஒரு பாடலை வச்சுக்கிட்டு டக்குன்னு அவங்க குறி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு வயிற்றுல வலி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டாக அது பத்து பேருக்கு வயிற்றுல வலின்னா அதுக்கு நிச்சயமாக ரெண்டு பேருக்கு வயிற்றுல வலி இருக்கும். அப்படி தான் அது நம்ம பார்த்துக்க முடியுமே தவிர நம்ம அதை கரெக்டான விஷயம் ஜோசியம்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா அவங்க அதுக்கு எந்த எக்யூப்மெண்ட்ஸ் எந்த ஒரு விஷயமும் அவங்க செய்யலை. இப்போ அட்லீஸ்ட் ஒரு சோழியாவது போட்டு பார்க்குறோம், எதுவுமே கிடையாதே. சும்மா இப்படி கையில் இப்படி வச்சுட்டு உனக்கு இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி ஒரு சிலர்ல கரெக்டாக சொல்லியிருக்காங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், குறி சொல்வதில் அவர்கள் வல்லவர்களாக இருந்திருக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்களே குறி சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி குறி சொல்கிறதுன்றது ஒரு மனசை ஒருமுகப்படுத்தி கடவுளை நினைத்து கொண்டு நம்ம செஞ்சால் அது சிலது பலிக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அதான் சொல்கிறாங்களே இவங்க அவன் பல்லில் விழாத அப்படின்றது காரணம் இதுதான் விஷயங்க. சரி, அது மட்டுமா அப்படின்னு பார்க்குறச்ச இப்போ வந்து அந்த கோல் வச்சு சொல்கிறது சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா கடைசியாக, அதாவது உனக்கு பரிகாரம் பண்ணியே ஆகணுமா, கல்யாணம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது, பல்லி தோஷம் அப்படின்லாம் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிச்சயமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குல்ல, திருவேற்காடு மாரியம்மன் கோவில், அங்கெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா லைனாக அந்த கோல் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களும் இது மாதிரி தான் தோஷம் உனக்கு இருக்குது, அது கழிக்கணும்னா ஒரு ஐநூறுரூபா கொடு, ஆயிரரூபா கொடுன்னு சொல்லி ஆளை பார்த்து ஆளை பொறுத்து பணம் கேட்பாங்க. அவங்களுக்கு அது பண்ணித்தரேன், அதை போய் நீ பீச்சில் போய் போட்டு வந்துரு, அவனுக்கு அந்த தோஷம் போயிடும் அப்படின்வாங்க. அதெல்லாம் சும்மாங்க. உன் உன் ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்குன்னா நாகதோஷம் இருந்தே ஆகும் எப்போதுமே. செவ்வாய் தோஷம் இருக்குன்னா செவ்வாய் தோஷம் இருந்தே ஆகும். சும்மா வந்து உனக்கு அதெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த இதை வந்து இப்போ எப்படி வெயில் காலம்ன்றது உண்மை. வெயில் இப்போ வெளியில் வந்து வெயில் அடிக்குதா உண்மைன்னு வச்சுங்க, வெளியில் மழை பெய்யுதா உண்மைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வெளியில் வெயில் அடிக்குதுன்னா நமக்கு அந்த வெயிலை அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஏசி போட்டுக்கிறோம்.
வெயில் அதுக்காக இல்லைன்றது ஆகிடுமா? நிச்சயமாக கிடையாது இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மழை காலத்தில் எடுத்துக்கோங்க. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஹீட்ரு போட்டுப்பாங்க. ஃபாரின்லாம் வந்து குளிர் பிரதேசத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டர் சொல்லி ஏசி மாதிரி இருக்கும். அதை ஆன் பண்ணிப்பாங்க. கொஞ்சம் உடம்பு அந்த ரூம் வந்து வார்ம் ஆகிடும். வார்ம்னா கொஞ்சம் ஹீட் ஆகிடும், இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ வந்து அதே விஷயங்கள் தாங்க. ஆனால் அந்த நிலை வந்து உங்களுக்கு மாறாது. நீங்கள் மறந்த மறக்கிற மாதிரி செய்கிறது அந்த பரிகாரம்ன்ற ஒரு விஷயங்களும் என்னை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து சில பரிகாரங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகும், சில பரிகாரங்கள் நிச்சயமாக வேலை செய்யாது. அப்படி இருக்குது. எல்லாமே பக்காவாக இருந்துட்டா அப்புறம் நம்ம கடவுளாயிடுவோம் இல்லையா? அது ஒரு விஷயங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த இந்த அம்மாக்கெல்லாம் வந்து இது மாதிரி கோல் வச்சு சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அதற்கு ஒரு படிப்பு இருக்க வேண்டும், அதுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் இருக்கணும். ஆனால் இதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் காமனாக வந்து பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இது மாதிரி கோல் எடுத்துகிட்டு இப்போ வந்து பேசுகிறாங்க இல்லையா, சும்மா அந்த வயசு வச்சு அந்த அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐம்பது வயசாவது உங்கள் பெயர் சொல்லுமா, அப்போ அவங்க பேரம்பேத்தி எடுத்திருப்பாங்கன்ற மாதிரி வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பலனை சொல்கிறது. அது உன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆக போதுமா, அதுக்காக தான் நீ ரொம்ப கவலையாக இருக்க, வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சைக்கலாஜிக்கலாக பேசுகிற விஷயங்கள் தாங்க அந்த இதெல்லாம். ஜாதகம் தான் உண்மைன்றது தான் என்னுடைய அடிப்படையான விஷயங்கள். ஏன்னா அதற்குண்டான இப்போ கிரகங்கள் இருக்குது, இப்போ பன்னிரெண்டு கட்டணம் பன்னிரெண்டு ஸ்தானங்கள் இருக்குது, என்ன விஷயங்கள் இருக்குன்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இப்போ இந்த கோல் வச்சுலாம் சொல்கிறதுலாம் வந்து எனக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இன்னும் கேட்டால் ஓப்பனாக சொல்லப்போனால் ஜோதிட சாஸ்திரம் இருக்குல்ல, பல விதமான விஷயத்தில் கணிக்கிறாங்க அவங்கவுங்க முறையில். இப்போ வெஸ்டர்ன்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டிலலாம் அவங்க வந்து சூரியனை வச்சு வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜின்வாங்க, அவங்க அதை வச்சு கத் கத் சொல்லுவாங்க ஜோசியம். சந்திரனை வைத்து பண்ணுறது நம்மளுடைய இந்தியனுடைய இது. அதுவும் தமிழ்நாட்டெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சந்திரனை மை மையமாக வைத்து தான் சொல்லுவாங்க ஜோசியம். அதான் அந்த கோச்சாரத்தில் அந்த சந்திரன் எப்படி போகுது வருதுன்றது கிரக நிலைகளை சொல்லி அது நிறைய ஒர்க் அவுட் ஆகுது, கரெக்டாகவும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தில் எப்படின்னா இது மாதிரி சூரியனை வச்சு பார்க்குறது ஃபாரினில் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி, எஃபிமரிஸ் இது மாதிரி விஷயங்கள், அப்புறம் திருக்கணிதம்ன்றது விஷயம்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கைரேகை சாஸ்திரம், அது ஒரு சாஸ்திரம். கைரேகை உண்மையாக இருக்குது, உண்மையான ஒரு விஷயம் சொல்லலாம் கைரேகை. அது வந்து அந்த அளவு எக்ஸ்பர்ட்டாக இன்றைக்கி இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அது ஒரு விஷயம் இருக்கா. அப்புறம் கைரேகைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆருடம் சொல்லுவாங்க, ஆருடம் பார்க்குறாங்க அப்படின்வாங்க தெரியுமா? ஆருடம்னா ஜோசியம் மாதிரி தான். அதில் கட்டம்லாம் ஜாதக கட்டம் வராது, ஜா ஜாதகமே இல்லைன்னாங்கல்ல அவங்க அதை வந்து சொல்லுவாங்க. இது ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சோழி போட்டு பார்க்குறாங்கல்ல, சோழி போடுறதுன்றது வந்து பிரசன்னம் சொல்லுவாங்க அது பேர். அது ஒரு பெரிய கிளாஸே எடுக்கலாம், அந்தளவுக்கு முக்கியமான விஷயம். அஷ்டமங்கல பிரச பிரசன்னம் சொல்லுவாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கறது, அல்லது அந்த சோழி போட்டு பார்ப்பாங்க ஜோசியர்களை வர வச்சு, ஏதாவது இருக்கா, முற்பிறவியில் என்ன தப்பு தப்பு பண்ணோம் ஏது பண்ணோன்றது சில பிரசன்னங்கள் வச்சு அவங்களுடைய வராங்கல்ல. இப்போ ஒரு சவுண்டு சொல்லுவாங்களா, ச சவுண்டை வச்சே கூட சொல்லலாம். சவுண்டு வச்சு ஒரு மங்களகரமான இப்போ கோவிலுக்கு போகிற மணி அடிக்கிறோம் இல்லையா, அடி அடி நல்ல சகுனம் அப்படின்றவங்க அந்த சகுனத்தின் வச்சு கூட ஜோசியம் சொல்லலாம். இப்போ ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னும் போது டக்குன்னு வந்து ஒரு கெட்ட விஷயங்கள் வந்து பற்றி பேசுகிறாங்கல்ல, அப்பாப்பா இல்லைப்பா வந்து இப்போ தான் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க பேசிட்டு போவாங்க. அது கரெக்டாக நல்ல விஷயம் பேசும்போது அது சவுண்டு கேட்டுடுச்சுன்னா அது வந்து ஒரு அபசகுணமாக நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை விட்டுருவாங்க. என்ன விட்டுருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த அந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு பேர் தான் பிரசன்னம்ன்றது, அந்த செகண்டில் பார்க்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நடந்து இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு போய் ஜோசியம் பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், பிரசன்னம் அவங்கள்ட்ட ஜாதகம் இல்லைன்றாங்க. அப்போ காலையில் வீட்டை விட்டு கிளம்புறோம்ல, கிளம்பும்போது வெளியே வரக்கூடிய பொருட்கள், பார்க்கக்கூடிய பொருட்களை வைத்து கூட பலன் சொல்லலாம். ஒரு புஷ்பம் பார்க்குறோம், ஒரு ஒரு பூ விற்கிற அம்மா வந்து நமக்கு எதிர்த்தாப்புல வருது அப்படின்னா ஒரு நல்ல சகுனம் அப்படி சொல்லுவாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சகுனம்லாம் இருக்குல்ல, என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் அருந்துடுச்சு, அதை போய் தைக்கிறவன் முன்னாடி வந்து நிற்கிறது, அதை எடுத்துகிட்டு அதே மாதிரி அருவாமனைலாம் தேய்க்க வரான்னு சொல்லிட்டு அப்படியே வருவாங்களே வீட்டு வாசலில், அம்மா தேய்ங்கம்மா அப்படின்னு அந்த சவுண்டு வரும் இல்லையா, அது மாதிரி விஷயம்னா அபசகுணங்கள் சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாங்க தொடர்ந்து. நன்றி, வணக்கம்.